Welcome to BQ WORLD. வேத வினா விடைகள் யோசுவா அதிகாரம் 6. இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது எது? எரிகோ. எங்கிருந்து ஒருவரும் வெளியே போகவும் இல்லை, உள்ளே வரவும் இல்லை. எரிகோ. எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் கர்த்தர் யார் கையில் ஒப்பு கொடுத்தார்? யோசுவாவின் கையில். பட்டணத்தை சூழ்ந்து ஒரு தரம் சுற்றி வர வேண்டியது யார்? யுத்த புருஷர். எத்தனை நாள் பட்டணத்தை ஒரு தரம் சுற்றி வர வேண்டும்? 6 நாள். யார் பெட்டிக்கு முன்பாக 7 கொம்பு எக்காளங்களை பிடித்து கொண்டு போக வேண்டும்? 7 ஆசாரியர். 7ஆம் நாள் பட்டணத்தை எத்தனை தரம் சுற்றி வர வேண்டும்? 7 தரம். ஆசாரியர் எதை ஊத வேண்டும்? எக்காளங்கள். எக்காள சத்தம் கேட்கும்போது யார் மகா ஆரவாரத்தோடே ஆர்ப்பரிக்க வேண்டும்? ஜனங்கள் எல்லாரும். ஆர்ப்பரிக்கும்போது இடிந்து விழுவது எது? பட்டணத்தின் அலங்கம். யார் அவரவர் தங்களுக்கு நேராக ஏற வேண்டும்? ஜனங்கள். நூனின் குமாரன் யார்? யோசுவா. உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு போவது யார்? ஆசாரியர். கர்த்தரின் பெட்டிக்கு முன் நடப்பவர்கள் யார்? யுத்த சன்னத்தரானவர்கள். 7 எக்காளங்களை பிடித்திருக்கிறது யார்? 7 ஆசாரியர்கள். எக்காளங்கள் ஊதும் ஆசாரியர்களுக்கு பின் சென்றது யார்? கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி.
எக்காளங்களை ஊதுகிற ஆசாரியருக்கு முன் நடந்தது யார்? யுத்த சன்னத்தரானவர்கள். எக்காளங்கள் ஊதப்படும்போது பெட்டிக்கு பின் சென்றது எது? பின்தண்டு. பட்டணத்தை சூழ்ந்து ஒரு தரம் சுற்றின பின்பு எங்கே ராத்தங்கினார்கள்? பாளையத்தில். அதிகாலமே எழுந்திருந்தது யார்? யோசுவா. கர்த்தரின் பெட்டியை சுமந்து கொண்டு போனது யார்? ஆசாரியர்கள். தொனிப்பது எது? 7 எக்காளங்கள். எக்காளங்களை ஊதிக்கொண்டே கர்த்தரின் பெட்டிக்கு முன்பாக நடந்தது யார்? 7 ஆசாரியர்கள். ஏழாம் நாளில் எப்போது எழுந்திருந்தார்கள்? அதிகாலமே கிழக்கு வெளுக்கும்போது. ஏழாம் நாளில் பட்டணத்தை எத்தனை தரம் சுற்றினார்கள்? 7 தரம். ஜனங்களை நோக்கி ஆர்ப்பரியுங்கள் என்றது யார்? யோசுவா. எத்தனையாவது தரம் ஆசாரியர் எக்காளம் ஊதுகையில் யோசுவா ஜனங்களிடம் ஆர்ப்பரிக்க கூறினார்? 7ஆம் தரம். பட்டணத்தை கர்த்தர் உங்களுக்கு ஒப்பு கொடுத்தார் என்றது யார்? யோசுவா. எரிகோ பட்டணமும் அதிலுள்ள யாவும் யாருக்கு சாபத்தீடாயிருக்கும்? கர்த்தருக்கு. எரிகோவை வேவு பார்க்க அனுப்பப்பட்ட ஆட்களை மறைத்து வைத்தது யார்? ராகாப். எதற்கு எச்சரிக்கையாயிருக்க யோசுவா கூறினார்? சாபத்தீடானதற்கு மாத்திரம். கர்த்தருக்கு பரிசுத்தமானது எது? சகல வெள்ளி, பொன், வெண்கலத்தினாலும் இரும்பினாலும் செய்யப்பட்ட பாத்திரங்கள். கர்த்தரின் பொக்கிஷத்தில் சேருவது எது? சகல வெள்ளி, பொன், வெண்கலத்தினாலும் இரும்பினாலும் செய்யப்பட்ட பாத்திரங்கள். எக்காளங்கள் ஊதுகையில் ஆர்ப்பரித்தது யார்? ஜனங்கள்.
இடிந்து விழுந்தது எது? அலங்கம். பட்டணத்தில் இருந்த புருஷரையும் ஸ்திரீகளையும் வாலிபரையும் கிழவரையும் எதினால் சங்காரம் பண்ணினார்கள்? பட்டயக்கருக்கினால். ஆடு மாடுகளையும் கழுதைகளையும் எதினால் சங்காரம் பண்ணினார்கள்? பட்டயக்கருக்கினால். தேசத்தை வேவு பார்த்தது எத்தனை புருஷர்? 2. யாரை இஸ்ரவேல் பாளையத்துக்கு புறம்பே இருக்கும்படி பண்ணினார்கள்? ராகாபையும் அவளுக்குள்ள யாவையும் அவள் குடும்பத்தார் அனைவரையும். பட்டணத்தை எதினால் சுட்டெரித்தார்கள்? அக்கினியால். கர்த்தரின் ஆலய பொக்கிஷத்தில் சேர்க்கப்பட்டது எது? வெள்ளி, பொன், வெண்கலத்தினாலும் இரும்பினாலும் செய்யப்பட்ட பாத்திரங்கள். இந்நாள் வரைக்கும் இஸ்ரவேலின் நடுவிலே குடியிருக்கிறது யார்? ராகாப். எந்த பட்டணத்தை கட்டும்படி எழும்பும் மனுஷன் கர்த்தருக்கு முன்பாக சபிக்கப்பட்டிருப்பவன்? எரிகோ. யோசுவாவோடு இருந்தது யார்? கர்த்தர். யாருடைய கீர்த்தி தேசமெங்கும் பரம்பிற்று? யோசுவாவின். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங்.